ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பாலானா வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்கோம்.
இஞ்சி தோல் சீச்சிட்டு.
சரிக்கா.
இங்க வந்து பரவாயில்ல, இங்க பரவாயில்ல.
இன்னைக்கு என்ன விருந்து? இன்னைக்கு வந்து என்ன
ஏன்னு பாத்தீங்கன்னா இங்க வெங்காயம் மட்டும் தான் அறிய சொல்றாங்க. அங்க வந்தா நான் தான் சமைக்கணும்.
ஆமா, எங்க வீட்டுக்கு வந்தா சாரு தான் சமைப்பா.
இதை நாங்க எல்லா இடத்துலயும் சொல்லுவோம்.
நான் இது எல்லா இடத்துலயும் நான் ஸ்டேஜ்ல சொல்லுவேன் எனக்கு ஒரு நாள்.
நானும் பிளாக்ல எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன், எங்க வீட்டுக்கு வந்தா சாரு அஸ்வின் தான் சமைப்பாங்க. இப்போ என்ன சொல்லணும் அடுத்து?
அடுத்து என்னன்னா, ஸோ அதனால வந்து வரவங்க எல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்துக்கோங்க.
கத்தி தூக்கம் கம்மி
வரவங்க எல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்துக்கோங்க.
இல்ல சமைக்கிறதுக்கா?
பாலா கீர்த்தி எல்லாம் மிக்சி யூஸ் பண்ணவே மாட்டாங்க.
ஏன் இங்க பாரு,
வருங்க இந்த
அவங்க பாரம்பரியமா சமைக்கிறாங்க.
எந்த சைடு வாங்க.
மதுரை காரைக்குடி ஸ்பெஷல்ல தான் அவங்க சமைப்பாங்க. ஆட்டுக்கல் ஆட்டி வேறு இடிச்சு அப்படிதான் ருசியாக தான் அவங்கெல்லாம் சமைப்பாங்க மதுரைக்காரங்கனாலே.
ஆட்டி பக்குவமா இடிச்சு. அடுத்து
நம்மளை பார்த்தா அந்த வில்லேஜ் குக்கிங்ல சமைச்சிட்டு இருப்பாங்களா, அடிச்சிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி.
இன்னைக்கு வந்து என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மட்டன் குழம்பாக்கா? மட்டன்
மட்டன் குழம்பு வைக்கிற அவங்களுக்கு தான்
மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல்.
அதான் இது.
தெரியும். மாமா ஏற மாட்டேக்கா, விட்டுரு விடு, இதை
கீர்த்திகா என்ன ஸ்பெஷல் அப்படியே சொல்லிட்டு போங்க வந்து.
சிக்கன் கிரேவி,
வீடியோ எடு.
ஆ, pepper chicken gravy.
அதுவும் pepper chicken gravy, அப்புறம் மட்டன் குழம்பு, அப்புறம் 65, சிக்கன் 65,
Durga மொபைல்ல இருந்து ஏத்தி பாரு.
ஆ
அவ்வளோதான். அப்புறம் முட்டை, அப்புறம் ரைஸ்.
ஆ, இதெல்லாம் எதுக்காக நம்ம வீட்டில் செய்றீங்க?
இன்னைக்கு ஒரு புடி. நம்ம வீட்ல வந்து எல்லாரும் கெஸ்ட் வந்திருக்கதான் மெயின். ஆனா இவங்க வந்து பெரிய மனுஷி ஆயிட்டாங்க.
ஜில்லு வயசுக்கு வந்துருச்சுங்களா? ஜில்லு என்ன பேர்? ஜில்லு தான், நான் தான் ஜில்லுன்ட்டேன்.
அப்படியா?
ஆமா, அதோட பேர் இல்ல.
எப்பக்கா?
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பாலானா வீட்டுல வந்து விருந்து வைக்கிறாங்க.
ஆனா
நாங்க சும்மா காமெடிக்கு சொன்னோம்.
அப்ப வந்து உதயானா, இத சொல்லணும் கண்டிப்பா.
ஜில்லு ஆனா இப்போ வந்து வயசுக்கு வந்திருக்கான்.
அப்ப வந்து உதயானா, அனுசெல்வா, உதயானா இருந்தப்ப இந்த மாதிரி தான் வீட்டுல எல்லாரும் இருப்போம்.
ஆ
நான் சமைப்பேன். இந்த மாதிரி வீடியோ அப்பதான் எடுத்ததில்ல விலாகு. ஆனா சமைச்சு அண்ணன் முட்டை உரிக்கும், உதயானா முட்டை உரிக்கும், 65 சிக்கன் பனைஞ்சு கொடுக்கும். அணுகுண்டு, ஐயோ அணுகுண்டு அதை கட் பண்ணிடுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அனு, செல்வா, அப்புறம் நாங்க 3 ஃபேமிலிக்கு மொத்தமா நான் சமைப்பேன். மொத்தமா சாப்பிடுவோம். அந்த டிக்டாக் வீடியோ எடுப்போம். அந்த இதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, ரொம்ப
இன்னொரு தடவை சொல்லு சொன்னதையே.
மிஸ் ஆயிடுச்சு. அந்த இது நான் அதை பத்தி பேசினாலே ஒரு மாதிரி
பாருங்க விடு.
இதுல இருந்து எடுத்துக்கோங்க, இதுல இருந்து எடுத்துக்கோங்க.
ஆனந்த கண்ணீரா வந்துரும். உதயானா
அதுல இருந்து எனக்கு தான்
ஆ,
இருந்தப்ப இந்த மாதிரி சமைச்சது இப்போ
நீ தரணும்.
நான் எடுக்கிறேன்.
அது திருப்பி எனக்கு கிடைக்கல.
ஆ,
அப்ப இருந்த
அவன் நல்லா இருக்கும் அதை பேசுனா அதை எடுக்கிறேன்.
திரும்பவுமா? ஓ, இப்போ நம்ம வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபீல் திரும்பவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாலானா வீட்டில் சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாலானாவும் சுமதியும் வந்துருவாங்க. கொஞ்சம் வேலையை போயிருக்காங்க. சுமதி இது சுமதிங்கிற இது சாறு வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கு, மறந்துட்டேன் சொல்ல.
அதான் இங்க வந்தா தான் வெங்காயமாவது கட் பண்றாங்க.
எங்க வீட்டில் வந்து சோறே ஆக்கணும், பாத்திரம் கழுவணும், அழுக வேற வருது.
உலக அதிசயத்தில் ஒன்று.
என்ன அழுக வச்சுக்கிட்டு.
நான் தான் எல்லாமே பண்ணேன் வீட்டுல.
சரி, எத்தனை தடவை சொல்லி காமிப்ப?
உங்களை சொல்லல, அதிசயம் நாங்கல்ல, அதான் சொன்னேன்.
உலக அதிசயத்தில் ஒன்று அப்படிங்கன்னு.
அதுக்கா? சரி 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 சரி, அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம அதை தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோடு போட்டு இப்படி இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கு.
காமி பாரு.
அஸ்வின் எனக்கு இது வேணும்டா.
இங்க பாருங்க, தேங்காய் எப்படியே இருந்துச்சுதான்
பூ மாதிரி வந்துருக்கு.
பீஸ் பீஸாக வந்துருச்சு. அதில் ஒரு பீஸ் நம்ம சாப்பிட்றோம்.
வேணா அப்படியே எடுத்து அவ்வளோதான் போச்சு.
வேற வாங்கிக்க, வேற வாங்கிக்குவாங்க.
உனக்கு வேணா எடுத்துக்கோ. ஏ கீர்த்தி அக்கா அப்படியே சொல்லுவாங்க, வேணா எடுத்துக்கோ, நாங்க வாங்கிக்கிறோம்.
வாங்கிக்குவாங்க.
ம்.
நான் இப்போ அப்படி சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அது மதுரையில மட்டும்,
ஏன்னா
ஏன்னா அது அவங்க சொந்தக்காரங்க வாங்கி கொடுத்தாங்க, நான் வாங்க மாட்டேன்.
மதுரையில மட்டும்தான் அது கிடைக்கும்.
அப்படியா? அப்படியா? சும்மா தானே சொல்றீங்க.
தெரியும், நான் பார்த்தது இல்ல.
நான் சில டைம்ல ரூபி பேசுறதெல்லாம் உண்மைனே நம்பிடுறேன்.
நம்ம ஊர்ல பாத்துருக்கோமா இத? நீ பாத்திருக்கேன்? நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல, இப்பதான் பாக்குறேன்.
நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல.
அக்கா இது எங்க உங்க ஊர்ல மட்டும் தான் இருக்காக்கா? கீர்த்திகா, நான் இந்த தேங்காய் திருவுற மிஷினு
என்னது
ஏங்க கட் பண்றதுப்பா?
சரி
எனக்குன்னு தேடுனா கிடைக்கும்.
தேடுறதுக்கு வாய்ப்பு இல்ல.
நான்
பாரதியா
நம்ம ஊர் சைடுல இந்த திருவுறதுல தான் வகை வகை வகையா வச்சிருப்பாங்க.
பார்த்தது இல்ல அதனால.
தேங்காய் டேஸ்டா இருக்கு.
தெரியாது, படிச்சது ஈஸியா இருக்கு.
ஏ வடிக்கிறதா நல்லது.
எத்தனை தடவை அடிப்பீங்க?
ரெண்டு குண்டால வச்சிருக்கேன்.
இதுவுமே பத்துமான்னு தெரியல. இன்னொரு சட்டி இன்னும் கொஞ்சம் இந்த வைக்கிறேன்.
பத்தாது, இன்னும் கொஞ்சம் வைக்கணும். பெரிய பாத்திரமா தான் ஒன்று வச்சு விட்ருங்க.
பெரிய பாத்திரம் இருக்கு, எல்லாமே மேல இருக்கு.
மேலே இருக்கா? இங்க பாரு சோறு வடிக்கிறாங்க. நீ எனக்கு எதுவும் வடிச்சிருக்கியா?
இது ஈஸி எனக்கு.
ம்,
குக்கர்ல வைக்கிறதோட இது ரொம்ப ஈஸி.
நான் எங்க ஊர்ல வடிச்சிருக்கேன்.
ஆனா குக்கர்ல ஆனா டக்குன்னு விசில் வந்துரும், நிறைய வச்சுக்கலாம்.
எங்கக்கா சிக்கன் நான் கிரேவி எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்துட்டு இங்க பாருங்க, எங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
சிக்கனா மட்டனா?
என்ன இருக்கணும்னு. இது சிக்கனு.
என்ன பண்ணி என்னெல்லாம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
மக்கள் பார்த்தாங்கன்னா என்னடா நீங்க சமைக்கிறீங்கன்றவாங்க. நான் பெரிய உங்களை மாதிரி சமையல் கறிலாம் இல்லை, ஆனா சாப்பிடு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுவேன்.
ஆ சரி, பார்த்துட்டு சொல்றோம்.
மட்டன் இன்னும் செய்யலையாக்கா?
கீர்த்தி அக்கா வந்து கஞ்சி வடிப்பது எப்படின்னு சொல்லி தர போறாங்க.
இது வந்து துணி கயிறு போட்டு கட்டி எங்க அம்மா கொடுத்து விட்டாங்களா. இதை வந்து இங்க போட்டு எப்பயுமே இப்படிதான் பண்ணுவேன்.
இல்ல நீங்க எப்பயுமே இப்படிதான் பண்ணுவீங்களா? இல்ல நீங்க எல்லாருமே வாங்கியிருக்கிறவங்க?
இல்ல இல்ல, நானும் எங்க அம்மா எங்க அத்தைலாம் தட்டு வச்சுதான் வடிப்பாங்க.
ம்.
போட்டு இது ஈஸி. ஒரு ரெண்டு முடிச்ச போட்டோம்னா நம்ம கையை சுடாது, அழகா எடுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் பெரிய துண்டா போடணும், அவ்வளவுதான்.
சுடலையாக்கா?
இந்த குழந்தை இப்பதான் கிண்டர் ஜாய் சாப்பிட்டு வந்திருக்கு.
அது வந்து வீடியோ எடுக்கல இல்ல?
எடுக்கிறேன்,
சரி ஓகே,
அப்படியே விட்டுருங்க. அப்படியே வச்சிருவீங்களாக்கா?
அவ்வளவுதான்.
விழுகாதாக்கா?
விழுகாதா?
விழுகாது விழுகாது, அப்படியே இருக்கும்.
விழுந்தாலும் உழுவாது.
பரவாயில்லையே.
இது வந்து தண்ணி வந்து சட்டியில தூக்கி வைப்பாங்க. நம்ம இப்ப எல்லா சட்டியும் யூஸ் பண்றோம்.
இது எப்படி இருக்கு தெரியுமா? இப்ப எங்க ஊர்ல எல்லாம் ஏதாவது விசேஷம் வந்துச்சுன்னா பெரிய பெரிய குண்டாவை அந்த இது அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
டஸ்ட்பின்
என்ன சாப்பிட்ட?
நீங்க தானே என்கிட்ட வாங்கி சாப்பிட்டு.
ஒண்ணுதான் சாப்பிட்டேன் வாங்கி. கீர்த்தி அக்கா வந்து சமைச்சிட்டாங்க
ஆமா, ரைஸ்,
சாப்பாடு. அப்படி நானே காமிச்சிட்டா? இது என்னக்கா?
Pepper chicken gravy.
Pepper chicken gravy. அப்புறம்
அப்புறம் மட்டன் குழம்பு.
இன்னைக்கு கீர்த்தி அக்காவுக்கு செம்ம வேலை அக்கா. மட்டன் குழம்பு ஏ நல்லா இருக்கு பார்க்கவே.
மட்டன் குழம்பு, அப்புறம் தயிர், அப்புறம் எக்ஸ்ட்ரா
தயிர், சாப்பாடு,
அப்புறம் முட்டை,
முட்டை, அப்புறமா சில்லி சிக்கன். அதை மறந்துட்டோம். இன்னும் உள்ள வெந்துட்டு இருக்கு அடுப்புல.
சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிருச்சு. சுட சுட மதுரை மட்டன் குழம்பு, காரைக்குடி சிக்கன் வறுவல்.
எப்படி பாத்தியா திரும்பியா? அப்புறம் முட்டை எந்த ஊரு?
முட்டை திண்டுக்கல் அவிச்ச முட்டை. மதுரை பக்கத்துல இருக்க ஊரெல்லாம்
மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு. சாருக்கு சாப்பாடு வந்தாச்சா? எல்லாரும் சாப்பிட ரெடி. அக்கா சமைக்கிறாங்கன்னு வீடியோ எடுப்போம்.
யார் வீட்டுக்கு வந்தாக்கா? யார் வீட்டுக்கு வந்தா?
இல்ல, உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க தானே செய்றீங்க.
யார் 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 அவங்க
துர்கா வீட்டுல சாப்பிட்டுருக்கோம்.
ஐயோ ஆண்டவா, அஸ்வின் சார் நான் ஏன் தான் சோறாக்க சொல்றேன்ட்டு நான் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறேன்.
இனிமே சொல்லுவியா?
சத்தியமா சொல்ல மாட்டேன். அஸ்வின் வரான்னு தெரிஞ்சாவே ஆக்கி வச்சுட்டு வந்ததும் கம்முன்னு உட்காந்துக்குவேன். அஸ்வின் ஒரு வேலை இல்லடா.
இல்ல கடையில கூட வாங்கி கொடுத்துருங்க.
அந்த மாதிரி நீங்க என்னைக்கு பண்றீங்களோ அன்னில இருந்து நான் இங்க பேசுறது நிப்பாட்டுறேன்.
சரியா? சரி.
இன்னும் கொஞ்சம் சிக்கன் பொரிச்சிட்டு
கடையில ஆர்டர் பண்றதுலாம் ஆகாது, சமைச்சு வைக்கணும்.
சோறு தானே வேணும். எங்க இருந்தா
தம்பிக்காக செஞ்சு வைக்கணும்.
அப்படியே பாஸ் பண்ணுங்க.
இனிமே செஞ்சு வைக்கிறேன்.
இந்தாங்க.
இந்தா அஸ்வின்.
இந்தாண்ணா.
தட்டு. ராஜாண்ணா.
நான் உங்களுக்கு பெரிய தட்டுல வைங்க. இந்த நிறைய போட்டுருக்கீங்க.
அது யாருக்கு?
ஆ சூப்பர், போதும் போதும்.
யாருக்கு?
ஆ ஓகே.
சாய்ச்சி குழம்பு ஊத்த வேண்டாம், சில்லி மட்டும் வச்சிரு.
ஏன் வேணாம்?
எல்லாரும் சாப்பிடலாம்
வாங்க, ஆல்வேஸ் welcome. அப்புறம் என்ன வரும்? தெரியல.
அது என்னமோ பாட்டா பாடு.
ரெண்டு ரெண்டு எடுத்துட்டு வாங்க.
முட்டையை பாஸ் பண்ணுங்க.
இந்தாங்க, அதிகமா இருக்கு யாராவது.
ராஜாண்ணே, ராஜாண்ணன் கொடுத்துருங்க. தட்டி குலைக்க சொல்லும். சில நேரம்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸோட கிரிக்கெட் விளையாண்டுட்டு
எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்களாம் தூங்கிடுவோம் கதவை பூட்டி.
சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம்.
எங்க வீட்டுக்கு சில நேரம் அலாரம் கூட அடிக்காது.
ஆமா,
ஜில்லு தான் கரெக்டா போய் குலைச்சு கதவை திறக்கணும்.
வாங்க சாப்பிடலாம்.
இப்படிதான் கூப்பிடுவீங்க. எனக்காவது போட்டிருக்கீங்களா?
கூப்பிடுறதே ஒரு பேரு, கூப்பிடுறதுக்கே ஒரு மனசு,
வீட்டுல யார் வந்தாலும்
மனசு வேணும்.
அந்த மனசு எங்களுக்கு இருக்கு.
எங்கிட்ட இருக்கு.
வந்தா தருவோம்.
உழைச்சு.
அதான் செம்ம சாப்பாடு இல்லை, நல்லா காரசாரமும் இருக்குல்ல. எனக்கு இருக்கு.
நீ எங்க சாப்பிட்ட? நீ எங்கேயுமே சாப்பிடலையே.
நார்மலாக கட்டுறேன்.
கார் போனோடனே நான் சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். நீ தான் சமைச்சேன்னு சொல்லி.
நீங்க சமைச்சீங்க அப்படிங்கிறது உங்க அப்பாவே நம்பல.
நான் வந்து ரெண்டு பேருக்கு இத்தனோண்டு அரிசி போட்டு நாங்க ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிடுவோம். நான்வெஜ் இந்த வீட்டுல சமைச்சதே இல்லை. இது வரைக்கும் நான் மீன் செஞ்சதே இல்லை. இந்த மாதிரி நிறைய இருக்கு.
பாத்தியாங்க, வார வாரம் ஒரு மீனை வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு 1 மணி நேரம் 2 மணி நேரம் க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பேன் நான்.
அதுலயும் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட உதயானா எல்லாரும் சாப்பிட்டுருக்கோம். இது வரைக்கும் அம்மா அப்பாவுக்குன்னு எங்க அம்மாலாம் வந்துட்டா நான் சொகுசா படுத்துக்குவேன். அவங்க தான் சமைப்பாங்கல்ல, நான் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன்.
அவரு ஆமா ஆமா கரெக்டா சொல்றது கரெக்டா சொல்றதுங்கிறாரு.
ஆமா, அம்மா வந்துட்டா அவங்க தான்.
சரி இப்ப நல்லா சூப்பரா சமைச்சிருக்காங்க, சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டு
அதுதான் கூப்பிட்டேன்.
ஆ
சாப்பிட்டு பார்த்துடுறேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லணுமா?
நல்லா தான் வச்சிருக்கேன்.
சரி சரி. நீங்க எந்த ஊரு?
எங்க அப்பா ஜாலியா பேசுவார்.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா? இவங்க திருப்பூர், கோயம்புத்தூர்.
திருப்பூர்.
நீங்க
திருப்பூர்.
திருப்பூர், கோயம்புத்தூர்.
ஆமா ஆமா.
இங்க இருந்து இப்ப அடிச்சு போகணும், கார்ல போவேன்.
ஆ இப்போ ஒரே நீங்க எப்படி பல்லடத்தோடய திருப்பூர்?
பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு கால் பண்ணுங்க, மெசேஜ் போடுங்க.
சரி ஓகே.
ஆ.
இங்க இவங்க நம்ம சுமதியும் பாலானா இருந்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஜில்லு பார்க்கணும் நீங்க ஜில்லோட விசேஷத்தை கொண்டாடல.
ஏ ஆமா,
ஜில்லுவை பார்க்கவே இல்லை.
ஜில்லுக்கு வந்து நாங்க சீர்
ஜில்லுக்கு நாங்க சீர்வரிசையெல்லாம் மூட்டை மூட்டையா எடுத்துட்டு வந்துடுறோம்.
வந்துருங்க, அடுத்த தடவை ஜில்லோட பார்க்கலாம். என் அத்தை வீட்டுல இருக்காங்க.
சரி பாய்க்கா.
அன்னைக்கு பாத்துடலாம்.
அன்னைக்கு பார்த்துக்கலாம். அவங்க தான் இல்லை.
பாய்.
சரி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாராபுரம் ஒரு 5 கிலோமீட்டர் போனால் தாராபுரம் போயிடலாம். ராஜா அண்ணன் அஸ்வின் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னாடி வந்தாங்க, முன்னாடி வந்தாங்க. கடைசியாக நாங்கள் வேற வழி ரூட்டெல்லாம் மாறி இப்போ அவங்களுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். அவங்களுக்கு வந்து 27 கிலோமீட்டர் காமிக்குது. அவ்வளோதானே சொன்னார்.
ம்.
சரி அவங்க வர வரைக்கும் ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு பின்னாடி தான் நாங்கள் கிளம்புறோம். ஆனால் எப்படி நாங்கள் அவங்களுக்கு முன்னாடி வரோம்னு எங்களுக்கே தெரியல. ஆனால் நைட் ட்ராவல் வந்து ஒரு மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காரில் வர்றது ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> ஆமா.
ஆ எத்தனை தடவை நம்ம எத்தனையோ வண்டியை பார்த்துட்டு எப்படா நம்மலாம் வாங்க மாட்டோம், கடைசி வரைக்கும் வாடகை காரு இல்லைன்னா ஏதோ ஒன்று பார்த்துட்டு தான் போவோம் அப்படின்ட்டு.
பஸ்ல தான் போவோம். ஒரு வேள ட்ரெயின்ல போவோம்.
ட்ரெயின் தான் எங்கே போனாலும்.
ம்.
எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு கல்யாணம் ஆனதுல நாங்கள் ட்ரெயினில் தான் போவோம். பஸ்ஸில் கூட பெருசாக போக மாட்டோம். 1 மணி நேரம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
எங்கே போனாலும் ட்ரெயின் தான். ஆனால் இப்போ காரில் போகிறப்ப நம்ம கார் எங்கே பாருங்க எத்தனை இடத்துல இருக்கிறோம், டீ குடிக்கிறோம், பாப்பாங்க படு தூங்கிக்கிட்டு வராங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
நல்லா இருக்கு ஒரு மாதிரி காரில் போகிறது. நம்ம பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து கிளம்பி இப்போ வந்தாச்சு. இப்போ ராஜாண்ணா வீட்டுக்கா இப்போ அஸ்வின் வீட்டுக்கான்னு தெரில. நைட்டு போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு காலையில் நேரமாக எழுந்திரிச்சு நம்ம வந்து கோயம்புத்தூர் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து இப்போ கோயம்புத்தூர் வந்தாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன ஃபங்க்ஷனுக்கா எல்லாம் எதுக்கு என்ன மீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சுரேந்திர அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம போயிருந்தோம். முதல் நாள் நைட்டு பார்த்திங்கன்னா பர்த்டே, தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே மண்டபத்தில் தான் வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காது குத்து கெடா விருந்து. நம்ம அதுக்காக தான் பார்த்திங்கன்னா மதுரை போயிருந்தோம். நீங்கள்லாம் vlog வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சண்டே போயிட்டு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையா, இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா வந்தோம். அங்கே போயிட்டு எல்லாம் ஜாலியாக இருந்தோம், நல்லா இருந்துச்சு. நிறைய பேரை மீட் பண்ணோம். நிறைய பேர் கமெண்டில் ஏன் இவங்களெல்லாம் கூப்பிடல அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க. மெயினாக ராபர்ட் மீனாவை ஏன் கூப்பிடல, வீடியோவில் ஏன் ராபர்ட் மீனா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ராபர்ட் மீனா பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மூவியில் வந்து கமிட் ஆகியிருக்காங்க. எனக்கு மீனா அப்படி தான் சொன்னது. நாங்களாம் ரிட்டன் வந்துட்டோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சு சுமதி வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டுருக்கிறப்போ மீனா வந்து எங்களுக்கு கால் பண்ணது, அக்கா சுரேந்திரன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போகிறோம், மண்டபத்தோட லொக்கேஷன் மட்டும் எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டு, ஏன் பாப்பா முன்ன வரல காலையில் அப்படின்னு கேட்டதுக்கு, அக்கா ஷூட் இருந்துச்சுக்கா, அதனால் நான் இப்போ தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வீடியோவில் வந்து மீனா வந்து இல்லை. மற்றபடி அந்த அண்ணா சுரேந்திர அண்ணா எல்லாருக்குமே சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகிற டைமில் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள எல்லாரையும் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ கிளிப்பில் வந்து ஆட் பண்ணியிருந்தோம். நம்ம வந்ததுக்கப்புறம் வந்தவங்களை வந்து நம்மளால் வீடியோ வந்து எடுக்க முடியல. மற்றபடி எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், மதுரையிலேருந்து வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக ராஜாண்ணா வீட்டுக்கு போயிட்டோம். நேற்றுக்கு நைட்டு, திங்கக்கிழமை நைட்டு பார்த்திங்கன்னா ராஜாண்ணா வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டு இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்துட்டோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு போக வேணாம், பாப்பாங்களும் நல்லா தூக்கமாக இருந்துச்சு. அதனால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ராஜாண்ணா வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து கோயம்புத்தூர் நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் இந்த ஃபங்க்ஷன் என்னன்னு கேட்டிங்க. நான் டைட்டிலில் வந்து கெடா விருந்துன்னு போட்டிருந்தேன். வீடியோ பார்த்திங்கன்னா அங்கே தெளிவாக வந்து எடுக்க முடியல. எடுக்க முடியலன்னா அங்கே நிறைய பாட்டு கச்சேரி அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. சத்தியமாக மதுரையில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். கேள்விப்பட்டிருக்கோம் மதுரைக்காரங்கன்னா கொஞ்சம் நல்லா சூப்பராக பண்ணுவாங்க அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினச்சோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பார்க்குறது. சுரேந்திரனை கூப்பிட்டதுக்கு சுரேந்திரனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி பார்க்க நமக்கு வாய்ப்பே கிடைக்காது. அடுத்து நம்ம மதுரை போவோம். நம்ம சுமதி அவங்க தம்பி மொட்டைக்கு நம்ம போக போகிறோம். அடுத்து நம்ம போவோம். அது நீங்கள் எப்படியும் சுமதி வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. போகிறோம். பர்த்டே மாதிரியே இல்லை, அப்படியே கட் அவுட்ரு ஒரு 20-30 கட் அவுட்ரு இருக்கும், இல்லை அதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கட் அவுட்ரு. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக கட் அவுட்ரு நல்லா பெருசு பெருசு பெருசாக. நம்ம ஊரில் ஒரு கட் அவுட்ரு தான் வைப்போம், அவங்க ஊரில் ஃபுல்லாக கட் அவுட்ரு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டான்ஸ், ஸ்டேஜ் டான்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த டான்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. பர்த்டே கெடா விருந்துக்கு இப்படிலாம் பண்ணி இருப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம அங்கே தான் பார்த்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மொய் சீர் செய்கிறது பார்த்திங்கன்னா அங்கே மதுரை சைடு சூப்பராக பயங்கரமாக இருக்கும் போல். மொய் எவ்வளோ சேர்ந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் மொய் எழுதுறவங்களுக்கெல்லாம் பில்லு கொடுத்தாங்க. அதுவும் நான் புதுசாக வந்து பார்த்த ஒரு விஷயந்தான். மொய் எழுதுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பில் கொடுத்தாங்க. யார் என்ன ஊர், அப்புறமா பார்த்திங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, எந்த டைம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில் கொடுத்துருந்தாங்க.
மற்றபடி சூப்பராக இருந்துச்சு ஃபங்க்ஷன். நாங்கள் வந்து கேக் வெட்டினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து போயிட்டு சுமதி வீட்டில் படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி, காலையில் இல்லை, நாங்கள் இங்கேருந்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே போயிட்டோம். நம்ம இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனாலும் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. 7:30 மணிக்கு கேக் வெட்டியிருப்பாங்க போல். நம்ம போகிறதுக்கு ஒரு 8, 8:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நம்ம போனதுக்கப்புறம் நிறைய டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. யோகா டான்ஸ் ஆடுறதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. யோகாலாம் சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. அவங்கெல்லாம் அந்த டான்ஸ் ஆட ஃபஸ்ட்டு பர்த்டே அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு செட்டு வந்து ஆடினாங்க. கெடா விருந்துக்கு வேறு செட்டு வந்து ஆடினாங்க. எல்லாருமே சூப்பராக ஆடினாங்க. டான்ஸ் எல்லாம் பயங்கரமாக பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நாங்களும் போய் கொஞ்ச நேரம், நமக்கெல்லாம் ஆட வராது, இருந்தாலும் கூட்டத்தில் கும்மாளம் போட்டுட்டு ஆடிட்டு ஒரு வழியாக பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த நாள் அன்றைக்கி நைட்டு சுமதி வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி சுமதி ஃபஸ்ட்டு வந்து கிளம்பி வந்தாச்சு. ஏன்னா நாங்களாம் கொஞ்சம் கிளம்ப லேட் ஆயிடுச்சு. எல்லாருமே சுமதி வீட்டில் இருந்தனால கொஞ்சம் டக்கு டக்குன்னு கிளம்ப லேட் ஆயிடுச்சு. சுமதி வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்களும் ஒரு மணி நேரம் கழிச்சு லேட்டாக தான் வந்தோம். நாங்கள் போகிறப்ப அந்த ட்ரம்ஸ் அடிக்கிறது நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க போல். இந்த தாய் மாமா சீர் எடுத்துகிட்டு போகிறது அதெல்லாம் எங்களால் பார்க்கவே முடியல. ஆனால் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பாலா நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருந்தாரு. அந்த வீடியோவில் தான் நாங்களே போய் பார்த்தோம். நாங்கள் போகிறப்ப ஃபங்க்ஷனே முடிகிற ஸ்டேஜ் ஆகி போச்சு. அப்புறம் போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு மொய் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த திரும்ப அடுத்த நாள் அந்த டான்ஸ் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அன்றைக்கி ஒரு டான்ஸு, சாரு டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பயங்கரமாக குத்து குத்துன்னு குத்தி அதோட பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிருச்சு சாருலா. டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் மொய் வச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து எல்லாம் கிளம்பிட்டோம். கிளம்பி திரும்ப சுமதி வீட்டுக்கே போயிட்டோம். சரி நைட் ஆயிடுச்சு, ட்ராவல் பண்ண வேணாம் இதுக்கு மேலேன்னு சொல்லிட்டு சுமதி வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சி சுமதி வீட்டில் நைட்டு படுத்தோமா மறந்து போச்சு. இல்லை தானே ஃபங்க்ஷன் பிடிச்சோம்
நைட்டு தான் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் சுமதி அக்கா நான் அந்த ஆண்டி வீட்டுக்கு போயிட்டோம்.
படுத்து தூங்கினோம். இல்லைம்மா,
படுத்தோம். அதுக்கு காலையில் தான் பாலா அங்கிள் வீட்டுக்கு போனோம்.
படுத்து தூங்கிட்டு காலைல நேரமாக எழுந்திரிச்சி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் என்ன ஆயிடுச்சு, நாங்கள்லாம் லேட்டாக நைட்டு ஒரு 3 மணி 4 மணி ஆகிப்போச்சு தூங்குறதுக்கு. எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு நம்மளாம் ஒன்று சேர்ந்தா ஜாலியாக இருப்போம்ல, பேசிட்டு தூங்குறதுக்கே லேட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சி பாலாண்ணா வீட்டில் எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் விருந்து வச்சார். அந்த வீடியோ தான் இப்போ இந்த vlogல நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த விருந்து வீடியோ தான். சூப்பராக சமைச்சிருந்தாங்க கீர்த்தி அக்கா. ஆனால் என்ன, பாலாண்ணாவும் சுமதியும் தான் கொஞ்சம் ஒர்க்காக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டாங்க. அவங்க 2 பேர் இல்லை, அவங்க 2 பேர் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். மற்றபடி அங்கெல்லாம் நான்வெஜ்லாம் சமைச்சிருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கிளம்பி வந்துட்டோம். மொத்தத்தில் நம்ம போயிட்டு ஜாலியாக ஒரு 3 நாள் ட்ரிப் அடிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து பொழப்பு பார்க்க வேண்டியதான். இன்னொரு 10 நாள் கழித்து திரும்ப வந்து நம்ம மதுரை போகிற மாதிரி இருக்கும். இது எப்படி சொல்கிறதுனா, இப்போ நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது வேறு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது வேறு. எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஃபேமிலிக்குள்ளே போகிறோன்னா இப்போ நம்மலாம் இறங்கி டான்ஸ் ஆடுறோம், பிடிக்கிறோம், ஜாலியாக இருக்கும்னா நம்மள மாதிரியே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க கூடலாம் சேர்றப்ப எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரே ஃபீல் இருக்கும். நம்ம எல்லோரும் ஒரே மாதிரி நினைப்போம். ஆடலாமா வா ஆடலாம், சாப்பிட்லாமா வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபீலிங்கில் வந்து எல்லாருமே இருப்போம். அதனால கொஞ்சம் நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
மற்றபடி நல்லா இருந்துச்சு. பாப்பாங்க வந்து ஆர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவு மாதிரி இருக்கும், இந்த பட்டி மாவு மாதிரி. அந்த மாவை கலக்கி அந்த எங்கம்மா அந்த இது, அந்த மாவு, இந்த மாவு தான் அந்த மாவு. அந்த இது இந்த அங்கே இருக்குது பாருங்கள், இங்கே ஏதோ சிங்கமோ என்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. இது காஞ்சதுக்கப்புறம் அது பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கியாம்மா? அது என்னது? மங்கியா? அந்த மாதிரி பண்ணுவாங்க. இதில் இருக்கிற எல்லா மிருகமும் பார்த்தீங்கன்னா பண்ணலாம். அதுதான் பாப்பாங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
அம்மா, நாங்க விற்க போறோம். உங்களுக்கும் வேணா கமெண்ட்ல சொல்லுங்க, பார்சல் பண்ணி அனுப்பிச்சு விடுறோம்.
ஐயோ, திடீர்னு பிஸ்னஸ் மேன் ஆயிட்டீங்க.
நான் வந்து பிரேஸ்லெட் வைக்க போறேன், நாளைக்கு வாங்கிட்டு போகணும்.
சரி ஓகே, பாப்பாங்க புதுசாக பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நான் வந்து இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இங்கே பாருங்க, ஒரு புது ட்ரெஸ் எடுத்தால் அதை நார் அடிக்கிற வேலை முதல் வேலை நீங்கள் தான் பாப்பா. நீங்கள் முகத்தை காமி ரித்திகா, எதுக்கு அதை மாவு சாப்பிட்டியா?
இல்லைங்க,
ட்ரெஸ்ஸெல்லாம் ஆகக்கூடாது ரித்திகா, டென்ஷன் ஆயிருவேன்.
ஆயிடுச்சு.
ஆகக்கூடாது.
இதுக்கு மேல ஆகாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கொடுத்தா நாங்கள் போட நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மங்கி சிம்பிள் போட்டுருங்க. டாடா.
டாடா.